Daily அவிச்ச முட்டை சாப்பிடுவீங்களா? அப்போ இந்த பிரச்சனை வரும், ஜாக்கிரதை. பொதுவாகவே ஒருத்தவங்களோட உடம்பு ஆரோக்கியத்தை தீர்மானிக்கிறது கொழுப்பு முக்கிய பங்கு வகிக்குது. ஒருத்தவங்களுடைய பிஎம்ஐ மற்றும் உயரம், உடல் வாகு இதை அடிப்படையாக வச்சு கொலஸ்ட்ரால் அளவு தீர்மானிக்கப்படுது. மனித உடம்புல கொலஸ்ட்ரால் அளவு கொழுப்பை விட அதிகமாக இருந்ததுன்னா உடம்புல பல்வேறு பாதிப்புகள் ஏற்படும் அப்படின்னு மருத்துவர்கள் சொல்கிறாங்க. உதாரணமாக இதய நோய், மாரடைப்பு, பக்கவாதம், நீரிழிவு நோய் இந்த மாதிரியான நோய்கள் நாம் வரலாம். இதை தடுக்கிறதுக்காகவே கொழுப்பு நிறைந்த உணவுகளை அளவாக சாப்பிடணும் அப்படின்னு மருத்துவர்கள் சொல்கிறாங்க. இறைச்சி கலந்த உணவுகள் பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய காரணிகள் அதிகமாகவே இருக்குது. அதில் ஒன்றாக இந்த முட்டை இருக்குது. அந்த வகையில் முட்டை அடிக்கடி சாப்பிட்டா என்ன நடக்கும் அப்படின்றத பற்றி தொடர்ந்து பார்க்கலாம். டயட் பிளானில் இருக்கிறவங்க முட்டை வந்து அத்தியாவசிய உணவுகளில் ஒன்றாக எடுத்துக்குவாங்க. சில வேளைகளில் கெட்ட கொலஸ்ட்ராலுடைய உற்பத்தி அதிகரிக்கலாம். இதனால் முட்டை சாப்பிட்றப்போ அந்த எண்ணிக்கையில் கவனமாக இருக்கணும். ஊட்டச்சத்து நிபுணர்கள் வெளியிட்ட கூற்றுப்படி முட்டை வந்து நிறைவான ஊட்டச்சத்துக்களை கொண்டிருக்கு. இது பல்வேறு வகைகளை நமக்கு உதவி பண்ணும். முட்டை வந்து ஒரு நிறைவான புரோட்டீன் உணவு அப்படின்னு ஆய்வுகளில் சொல்லப்படுது. குறைவான அளவு இரத்த சர்க்கரை பாதிப்பு இருக்கவங்களுக்கு முட்டை வந்து தாராளமாக சாப்பிடலாம். இதில் இருக்கக்கூடிய அமினோ ஆசிட் மற்றும் மினரல்ஸ் அனிமியா பாதிப்பு இருக்கவங்களுக்கு குணமாகும். முட்டையில் ஆன்டி ஆக்சிடென்ட் வந்து தமனிகளில் அடைப்பை ஏற்படுத்தக்கூடிய அபாயத்தை குறைக்கும். தினமுமே சாப்பிட்றப்ப சில வேளைகளில் பாதிப்பு ஏற்படலாம். டயட் பிளானில் இருக்கவங்க மஞ்சள் கருவை தவிர்த்து வெள்ளைக்கரு சாப்பிட்றதுனால கொலஸ்ட்ரால் பற்றின எந்த பயமுமே கிடையாது.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.